இருபத்தெட்டு, ஏசாயா நாற்பது இருபத்தெட்டுல இருந்து, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன். சொல்லுங்க, இந்த உலகத்தை சிருஷ்டித்த நம்ம அப்பா அனாதி தேவன், அனாதி தேவன். சரிங்களா? சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. கையை தட்டி, இதை நீ அறியாயோ அப்படின்னு உங்களை பார்த்து கேட்குறேன். எத்தனை பேர் புரியுது சொல்லுங்க? நீங்க கும்பிடுற சாமி, நீங்களும் நானும் கும்பிடுற சாமி நம்ம தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீங்கள் அறியீர்களா? உங்களுக்கு தெரியுமா? ஆ, நீங்க இதை கேட்டதில்லையோ? ஆ, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. ஓகே, அப்பேற்பட்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, கையை தட்டி கையை தட்டி, சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கையை தட்டி கையை தட்டி, நல்ல நல்ல நல்ல. சோர்ந்து போயிட்டீங்கன்னா அவர் பலப்படுத்துவார். உங்களுக்கு சத்துவம் இல்லைன்னா சத்துவத்தை கொடுப்பார் அவர், அதை பெருக பண்ணுவார். அதான் அவருடைய வேலையே. ஏன்னா அவர்கிட்ட சோர்வு கிடையாது. அவர்கிட்ட என்னது ஆ ஆ அவர்கிட்ட சோர்வும் கிடையாது, இளைப்படைகிறதும் கிடையாது. அதனால நீங்க சோர்ந்து போகவும் கூடாது, இளைப்படையவும் கூடாது. அதனால அப்பாவுக்கு உங்க மேல அக்கறை இருக்கு, உரிமை இருக்கு. அவர் உங்களை அப்படிதான் மீட்டு எடுப்பார். ஆமென். சொல்லுங்க, அவர் சோர்ந்து போகிற நேரத்துல எனக்கு பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாத நேரத்துல என் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். சொல்லுங்க, ஒருவேளை இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போகலாம், வாலிபரும் இடறி விழலாம். ஆனால் சொல்லுங்க, ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிற நானோ, கையை தட்டி கையை தட்டி, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். கையை தட்டி கையை தட்டி, நல்ல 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 இயேசுவின் நாமத்தினால் அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உங்களை நிரப்புவதாக, ஒரு விசேஷித்த வல்லமை உங்களை நிரப்புவதாக, ஒரு புது பலன் உண்டாவதாக. உங்க வாழ்க்கையில் இருக்கிற சோர்வுகள், உங்க வாழ்க்கையில் இருக்கிற பயங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். இயேசுவின் நாமத்தினால் வெளியேறட்டும். ஆமென், ஆமென். சொல்லுங்க, கர்த்தருக்கு காத்திருவோம். வாலிய பசங்க கூட ஒருவேளை சோர்ந்து போயிடலாமா? அவன் கூட இழைச்சி போயிருமா? அப்பா என்ன மூச்சு வாங்குது? நானா கர்த்தருக்காக காத்திருக்கிறேன். கர்த்தர் எனக்கு சுகம் தருவார், கர்த்தர் எனக்கு பலன் தருவார், கர்த்தர் என் தேவையை சந்திப்பார், கர்த்தர் என் பொருளாதாரத்தை பெருக பண்ணுவார், கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றுவார், கர்த்தர் என்னை பாவ காரியத்திலிருந்து விடுதலை ஆக்குவார், கர்த்தர் என்னை ரட்சிப்பார், கர்த்தர் எனக்கு கடன் அடைப்பார் அப்படின்னு கர்த்தரை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களை ஆமென் அவர் புது பலன் அடைய செய்வார். எத்தனை நம்புறீங்க? வசனம் சொல்லுது பாருங்க. ஆமென். சொல்லுங்க, வாலிபர்கள் கூட இளைப்படையலாம், சோர்ந்து போகலாம். ஏன்னா நம்முடைய அப்பா ஒரு நாளும் இலைக்கு இளைப்படைகிறதும் கிடையாது, சோர்ந்து போறதும் கிடையாது. அதனால அவருடைய குணாதிசயம் என்னன்னா, அவருடைய பிள்ளைகளான நீங்களும் நானும் ஆமா சோர்ந்து போகவும் விட மாட்டார், இளைப்படையும் விட மாட்டார். அதனால கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, இயேசுவின் நாமத்தினால உங்க மேல நான் பேசுறேன், உங்களுக்குள்ளே புது பலன் உண்டாகிறது. கையை தட்டி கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. சொல்லுங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிற நான் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவேன்.
ஆமென். நான் ஓடினாலும் இளைப்படைய மாட்டேன், நான் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். கழுகு கதை உங்களுக்கு தெரியும், இதை ஏகப்பட்ட ஊ- ஊழியக்காரங்க சொல்லியிருப்பாங்க. கழுகு என்ன பண்ணும்? அது போய் அதுக்கு சில நேரங்களில் செட்டையை அந்த அந்த செட்டெல்லாம் அப்படியே உளுர உழ ஆரம்பிச்சிரும் ஒரு கட்டத்துக்கு மேலே. அப்போ என்ன பண்ணும்னா, ஒரு இடத்துல போய் மறைவான இடத்துல போய் இருந்துடும். அதோடைய அப்படியே ரெக்கையெல்லாம் அந்த செட்டை ரெக்கையெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா உளுந்துரும். உளுந்து மொட்டையாயிரும், மொட்டையாயிரும். சரிங்களா? அப்படியே இருக்கும். ஆனால் மறுபடியும் அதுக்கு முளைக்கும். முளைச்சி புது செட்டை வந்த உடனே அடிக்கும் பாருங்க, முன்ன விட பயங்கரமாக அடித்து மேலே போகும். கையை தட்டி ஆமே. அதைத்தான் எக்ஸாம்பிள் அங்கே காட்டப்பட்டிருக்கு. ஏசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் வாழ்க்கையில் ஆமே நாமே நாமே துன்பத்தை கண்டது நாட்களுக்கு சரியாய் நன்மையை காண செய்கிற அப்பா நமக்கு இருக்கிறார். God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதை இதை நம்ப முடியாத அளவுக்கு பிசாசு உங்கள் வாழ்க்கையில இருளை விதைச்சு வச்சிருப்பான். அதெல்லாம் அவருடைய வெளிச்சம் ஓவர்டேக் பண்ணி உங்களை தூக்கி எடுக்கும். மனதார ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கம்மி.